மதுரை மாவட்டம் மேலூர் அருகே மந்தை கருப்பண்ண சுவாமி கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் குமரேசன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக பத்மநாபன், இப்போது பார்த்துக்கிட்டீங்கன்னா மேலூர் மற்றும் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள வெள்ளலூர் நாடு பழைய ஒக்குப்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கும் மந்தன கருப்பண சுவாமி ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான காளைகள் பங்கேற்றது. சீறி பாய்ந்து வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகத்துடன் அடக்கினர். குறிப்பிட்ட வட்டத்திற்குள் காளைகளை கட்டி போட்டு 20 அல்லது 25 வினாடிக்குள் காளையை யார் அடக்கிறார்களோ அவர்களே வெற்றி பெற்ற வீரராக அறிவிக்கப்படுகின்றனர். காளையை அடக்க முடியாதவர்களை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த முறையில் நடத்தப்படுவது வடமாடு மஞ்சுவிரட்டு என்று பொதுமக்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கு மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்க பரிசு, வெற்றி கோப்பை மற்றும் கட்டில் பீரோ என பல பரிசுகளை வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மேலூரை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களில் இருந்து வந்த பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர். மேலும் ஜல்லிக்கட்டை பொறுத்தளவு வெளிநாட்டு மஞ்சுவிரட்டுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது இந்த கிராமங்களில். பத்மநாபன்,
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.